பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
MCR Pure Cotton Club, formals and casual shirts. August 2 முதல் நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
சின்ன வந்து நான்வெஜ் பிரியன்னவன். பெரியவனுக்கு வந்து மொச்சப்பயிரை வறுத்து ஊற்றி புளிக்குழம்பு வைப்பாங்க.
அதோட செய்முறை சொன்னா?
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் 3 எண்ணெயும் ஊற்றிக்கணும். அப்புறமா பாக்கியலட்சுமி செட்டில் ஜெனி, இனியா, அமிர்தா, ஈஸ்வரிப்பாங்க. நாங்கள் எல்லாம் ஒரு ரூம்மேட். மீன் குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். கம்சா.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் சமைச்ச ஒரு பொருள் என்ன சமைச்சீங்க? ஒரு டிஷ்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு சமைக்கவே தெரியாது. எனக்கு மேரேஜ் எனக்கு 10th படிக்கும்போதே கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓகே.
கல்யாணம் பண்ணும்போது எனக்கு 15 வயசு.
ஸோ கிச்சன்ல இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள்லாம் என்ன? இது இருந்தா போதுங்க, நம்ம டக்குன்னு ஒரு டிஷ் செஞ்சிடலாம்னா என்னென்ன இருக்கணும்?
பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி இது இருந்தாலே போதும். யாராவது தேங்காய் எண்ணெயை கிச்சனில் வச்சு பார்த்துருக்கீங்களா?
இந்த கேரளாக்காரங்க தான் வைப்பாங்க.
நாங்கள் கேரளா பார்டரில் தானே இருக்கோம். இங்கே பார்த்தீங்களா இருக்கா? இது தேங்காய் எண்ணெய், இது வந்து கோல்டு வின்னர். இது பார்த்தீங்கன்னா
நீங்க தேங்காய் பால் குடிப்பேன்னு சொன்னீங்கல்ல, அந்த தேங்காய் பால்ல உள்ள அட்வான்டேஜஸ் என்ன?
காலைல எந்திரிச்சோன்னு நல்ல ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து நல்லா இது பண்ணி ஜூஸரில் போட்டு அந்த பாலை ஃபஸ்ட்டு வர்ற பால், ரெண்டாவது போடக்கூடாது. அந்த ஃபஸ்ட்டு வர்ற பாலில் ஒரு அரை டம்ளர் குடிச்சோன்னா அந்த நீங்கள் வரீங்கன்னு சொல்லிட்டு நான் வேறு வெளியில் போனேன். பார்த்தீங்களா டிஷ்ஷை முட்டை உடச்சி ஊற்றி.
கண்டிப்பா ஆஃப் கேம்ல சாப்பிட்டு எல்லா பெண்களுமே கத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா சமையல் செய்யறது. கம்பம் மீனா மேம் எந்த அளவுக்கு சமைப்பாங்க?
நான் மீன் குழம்பு நல்லா சமைப்பேன். ஓரளவுக்கு கொஞ்சம் பிரியாணி ஓரளவுக்கு பண்ணுவேன். எல்லாமே நல்லா பண்ணுவேன் ஓரளவு.
ஓகே.
ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நான் வரேன் சாப்பிட்றதுக்கு ஒரு நாள் வரேன், நான் கண்டிப்பா வருவேன்.
கண்டிப்பாக வாச்சலாம். நான் ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் நம்ம பிளான் பண்ணியிருந்தால் மீன் குழம்பு கூட இன்னைக்கு கூட வச்சுருந்துருப்பேன். சாப்பிட வச்சு டேஸ்ட் பார்க்க சொல்லியே போட சொல்லியிருக்கலாம். Just miss.
So இப்போ வந்து உங்க பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ், நான் எங்க அம்மா இது செஞ்சா நான் சாப்பிடுவேன்.
மீன் குழம்பு, சிக்கன் கிரேவி நல்லா பண்ணுவேன். பிரியாணி இது நான்வெஜ் ஐட்டமில் சின்னவனுக்கு, சின்னவன் வந்து பயங்கர ஃபுட்டு, அவன் வந்து நான்வெஜ் பிரியன்னவன். அதனால் பெரியவனுக்கு வந்து மொச்சப்பயிறு இருக்குல்ல, எங்கள் ஊரில் மொச்சப்பயிரை வறுத்து ஊற்றி புளிக்குழம்பு வைப்பாங்க. அது என் பையன் பெரியவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ கம்பம் ஸ்பெஷலாக ஒரு டிஷ்ஷு சொல்லுங்க மேம் எங்களுக்காக.
கம்பம் ஸ்பெஷல்னு இல்லை, நம்ம வைக்கிற மீன் குழம்பு அதுதான். நம்ம ஊரில் செய்வாங்களா ஊர் டிஷ்ஷு மீன் குழம்பு.
ஓகே, அதோட செய்முறை சொன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் சேர்த்து.
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் தெரியுமா, கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் 3 எண்ணெயும் ஊற்றிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறமா கடவுள் நம்பர் போட்டுட்டு லைட்டாக கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு, சீரகம் கொஞ்சம் போட்டு வறுத்து விட்டுட்டு, பச்சை மிளகா நல்லா நேர் நேராக கீறி போட்டு, வெங்காயம் நல்லா முழு வெங்காயம் உரித்து அப்படியே அதில் முழு வெங்காயத்தை தனியாக வதக்கி அரைச்சும் வைக்கலாம்.
ம். ம். ஓகே.
ஆனால் இது சிம்பிளாக சேர்க்கணுன்னா முழு வெங்காயத்தை நல்லா ரெண்டு ரெண்டாக கீறி நல்லா வதக்கி விட்டு 2 தக்காளி போட்டுட்டு அது நல்லா வதங்கி புளியை கரைச்சி ஊற்றிடணும்.
ம்.
அந்த புளி கரைக்கிறதுக்கு முன்னாடி புளி ஊற வச்சுருப்போம்ல, அதுக்குள்ளே நான் வைக்கிற மெத்தட் சொல்கிறேன்.
ம்.
அதுக்குள்ளே வந்து தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், மசால் பொடி, நம்ம குழம்பு மசால் தூள் நம்ம வச்சுருப்போம்ல அது எல்லாத்தையும் புளி உப்பு எல்லாம் போட்டு புளியிலே கரைச்சி அதை அப்படியே குழம்புல ஊற்றி அப்படியே இது பண்ணி விட்டு
ம். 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 ம்.
அப்படியே அவ்வளோதான். குழம்பு கொதித்த பிறகு மீனை கழுவி மீனை உள்ளே போட்டோம். லாஸ்ட்டாக இறக்கும்போது நல்லா பூண்டு இருக்குல்ல, அப்புறமா குழம்பு நம்ம வெங்காயம் பச்சை மிளகா போடும்போது கொஞ்சோண்டு பூண்டும் நான் போட்டோன்னா நல்லாயிருக்கும்.
ம். ஆமா. ம்.
இறக்கும்போது நல்லா பூண்டை தட்டி அந்த தோலை உரிக்காமல் ஒன்று ரெண்டாக தட்டி அப்படியே மேலே அப்படியே தூவி விட்டுட்டு கொஞ்சம் 2-3 மல்லித்தழை தூவி விட்டு இறக்கும்போது அப்படியே மூடிட்டு இறக்கிடணும். கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு சொல்லும் போதே வாய் ஊறுது. கண்டிப்பா வந்துடுறேன் மேம், செஞ்சு கொடுத்துருங்க.
கண்டிப்பாக
ஓகே. அண்ட் செட்டுக்கு என்ன மாதிரியான டிஷ்ஷஸ்ல செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுப்பீங்களா?
மீன் குழம்பு செஞ்சுட்டு போவேன். நான் வைக்கிற மீன் குழம்புல ஆமாம்,
மீன் குழம்புல வந்து மேம் வந்து கைவந்த கலை உள்ளவர்கள் போல இருக்கு.
இல்லை பிடிக்கும் அவளுக்கு.
ம். ம்.
இப்போ நம்ம பாக்கியலட்சுமி செட்டில் ஜெனி, இனியா, அச்சு, அமிர்தா, நான் ராஜியம்மா, ஈஸ்வரிப்பாங்க, நாங்கள் எல்லாம் ஒரு ரூம்மேட்டு.
ம். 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 ம்.
மீன் குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு போவோம், உட்காந்து சாப்பிடுவோம்.
ஓகே. ஸோ ம்.
மெனக்கெட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க நம்மளுக்கு. ஏன்னா நாங்கள் 7 மணிக்கெல்லாம் இங்கேருந்து லொக்கேஷன் கிளம்பணும், டைம் இருக்காது. ஒரு நாள் கொஞ்சம் முன்ன பின்ன வாங்கன்னா டப்பிங்லாம் போயிட்டு வர்றதுக்கு லேட்டாகும் அப்படின்னு நினச்சேன்னா நான் வீட்டில் அப்படி செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். இல்லை ஒரு நாள் நாங்கள் வீட்டிலே அசம்பிள் ஆவோம், நாங்கள் 5 பேரும்.
ஓ! ஓகே. ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அன்னைக்கு வீட்டில் ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம்.
இங்கேயே வந்து செஞ்சு சாப்பிடுறது அதெல்லாமே இருக்கும். ஓகே. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் சமைச்ச ஒரு பொருள் என்ன சமைச்சீங்க? ஒரு டிஷ்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு சமைக்கவே தெரியாது. எனக்கு மேரேஜ் எனக்கு 10th படிக்கும்போதே கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓகே. ம்.
கல்யாணம் பண்ணும்போது எனக்கு 15 வயசு, அதாவது 14 முடிஞ்சு 17, 14 3/4 வயசு அப்பயே கல்யாணம் ஆயிடுச்சு.
ம். ம்.
எனக்கு சமையலே தெரியாது, அடுப்பு எரிக்க கூட தெரியாது.
ம்.
எங்கள் நாத்தனார் இருக்காங்க, அவங்க தான் எனக்கு எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பருப்பு தான் கடைஞ்சேன்.
நான்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சமைச்சது பார்த்தீங்கன்னா, சுடு தண்ணி வச்சேன். <laughs> அதுக்கப்புறம் காஃபி போட்டேன். ஸோ நீங்க வந்து எடுத்த உடனே
இல்லை, நாங்கள் ஸ்ட்ரைட்டாக பருப்பு கடைஞ்சி சாப்பாடு எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஸோ கிச்சன்ல இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள்லாம் என்ன? இது இருந்தா போதுங்க, நம்ம டக்குன்னு ஒரு டிஷ் செஞ்சிடலாம்னா என்னென்ன இருக்கணும்?
தக்காளி, வெங்காயம், மசாலாத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், இது இருந்தால் போதும்.
ம். ம்ஹ்ம். ம்.
பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி இது இருந்தாலே போதும். டக்குன்னு அவசரமாக முட்டை ஒரு 2 முட்டை இருந்தால் கூட ஓகே தான்.
ம்.
அப்படியே தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு தக்காளி தொக்கு மாதிரி வச்சு கூட சாப்பிட்றலாம். இது இருந்தாலே போதும்.
ஓகே. மேம், இப்போ நிறைய பேர் வந்து இந்த பேக்கிங்லாம் கத்துக்கிறாங்க, இந்த கேக் செய்யறது அது மாதிரிலாம். நீங்க அந்த மாதிரிலாம் கத்துக்கிட்டு இருக்கீங்களா?
நான் கற்றுக்கல, நாங்கள் பேக்கரி வச்சுருக்கோம். மீன்ஸ் நான் இல்லை, அக்கா அவங்க வச்சுருக்காங்க ஊரில்.
ம். ஓகே.
இப்போ கூட ஃபோன் வந்துச்சு இல்லையா, ஊரில் கம்பத்தில் வச்சுருக்காங்க, பேக்கரி வச்சுருக்காங்க.
ஆமாமா.
அதில் அது கற்றுக்கணுன்றது இல்லை, அங்கே எல்லோரும் வேலை செய்யும்போது நான் பார்த்துருக்கேன்.
ஸோ இப்போ வந்து நீங்க டயட்லாம் இருக்கீங்கல்ல, டயட் இருக்க, ஸோ அதுக்காக நீங்க என்ன டீடாக்ஸ்? என்ன மேம் சிரிக்கிறீங்க? இல்ல ட்ரெட்மில்லாம் வச்சிருக்கீங்களே, ஒர்க்.
டயட்டா அப்படின்னா நல்லா சாப்பிடுவேன் செல்லம், எனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன், ஒர்க் அவுட் பண்ணுவேன், அவ்வளோதான்.
ஆ. ம் ம்.
பட்னியாக கிடந்தெல்லாம் நான் அப்படி டயட்லாம் இருக்கும்.
அது ரொம்ப நமக்கு கஷ்டம் எனக்கு.
நான் வந்து டயட்டுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஃபாஸ்டிங்கில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம்.
ம்.
வருஷத்தில் 7 நாள் சஷ்டி விரதம் இருப்பேன் முருகனுக்காக.
ம் ம்.
அப்போ எதுவுமே சாப்பிடக்கூடாது.
ஓகே.
தெரியுமா சஷ்டி விரதம் எப்படி இருப்பாங்க தெரியுமா?
இல்லை மேம், கேள்விப்பட்டிருக்கேன், கொஞ்சமா கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது.
எதுவுமே சாப்பிடக்கூடாது.
ம்.
நேச்சுரலாக கிடைக்கிற ஏதாவது ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி சாப்பிடணும். அது எனி டைம் சாப்பிட முடியாது, வெறும் வயிறாக இருக்கிறதுனால 7 நாள் அந்த விரதம் இருப்பேன்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறமா இங்கே மேல்மருவத்தூருக்கு அம்மனுக்கு போவேன், மார்கழி மாதம் அந்த டைமில்.
ம்.
அவ்வளோதான், வேறு எந்த விரதமும் இருக்க மாட்டேன்.
ஓகே.
திங்கக்கிழமை, வியாழக்கிழமை சாய்பாபாக்காக தட்சிணாமூர்த்திக்காக நான்வெஜ் சாப்பிட்றதில்ல.
ஓகே. நான்வெஜ் இருக்க மாட்டீங்க. ம்.
இப்போ தான் திங்கக்கிழமையிலேருந்து இனிமேல் திங்கக்கிழமையும் சாப்பிட வேணாம் சிவனுக்காக. நான் தீவிர சிவ பக்தை வேறு, அதனால் சாப்பிட வேணாம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன்.
ம்.
இன்னும் எக்ஸிக்யூட் பண்ணல.
பொதுவாக சொல்லுவாங்களே, நம்ம வீட்டில் அரிசி நம்ம கொட்டுறோம் அப்படின்னா வந்து அதில் காஞ்ச மிளகா 1 ருபி காயின் போட்டு வைக்கணும். அது எதுக்காக மேம் சொல்றாங்க?
அது காயின் எதுக்கு போட்டு வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. இப்போ கூட நான் அரிசி டப்பா ஓப்பன் பண்ணால் காஞ்ச மிளகா கிடக்கு. என்னடா கரெக்டாக கேட்குறேன், பார்த்த மாதிரியே கேட்குறாளேன்னு நினச்சேன் நான்.
இல்லை, எங்க வீட்டில் அதே மாதிரி தான் இருக்கும். ஆமா.
அது காஞ்ச மிளகா வந்து உள்ளே பூச்சி எதுவும் வந்துடாமல் இருக்கிறதுக்கு, அந்த அந்து பூச்சின்னு சொல்லுவாங்கள்ல, சின்ன சின்ன பூச்சி, வண்டு எதுவும் வந்துடாமல் இருக்கிறதுக்கு காஞ்ச மிளகா போட்டு வைப்பாங்க, அது நல்லது.
ம். ம். ஆமாமா. வண்டு. ம். மேம், இப்போ வந்து நீங்க சொன்னீங்க நான் மீன் குழம்புக்குலாம் வந்து விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்றேன். விளக்கெண்ணெய் விளக்கு ஊத்துறதுக்கு தானே யூஸ் பண்ணாங்க, இல்ல வேற எப்படி?
இல்லை செல்லம், விளக்கெண்ணெய் விளக்குக்கு ஊற்றுறதுக்குன்னு அது வந்து 5 எண்ணெய் கலந்து அது தனியாக இருக்கும்.
ம்.
கேஸ்டர் ஆயில் வந்து குழம்புக்கும் ஊற்றலாம், நல்லது. காலைல எந்திரிச்சுன்னே வெறும் வயிற்றுல கூட குடிக்கலாம், வயிற்றுக்கு நல்லது அந்த மாதிரி.
ஓ.
ஆனால் நம்ம வீட்டில் வந்து நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணுமே நான் குழம்புக்கு யூஸ் பண்ணுவேன். இங்கே யாராவது தேங்காய் எண்ணெயை கிச்சனில் வச்சு பார்த்துருக்கீங்களா?
இந்த கேரளாக்காரங்க தான் வைப்பாங்க.
நாங்கள் கேரளா பார்டரில் தானே இருக்கோம். இங்கே பார்த்தீங்களா இருக்கா? இது தேங்காய் எண்ணெய், இது வந்து கோல்டு வின்னர், இது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், சொன்னேன்ல விளக்கெண்ணெய்ன்னு பார்த்தீங்களா?
ம். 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 ஆமா.
எல்லாமே கிச்சனில் வச்சுருக்கோம். ஏன்னா எல்லாம், ஆமாம், எல்லா எண்ணெயுமே யூஸ் பண்ணுவேன்.
எல்லா வகையான எண்ணெயுமே இருக்கு.
அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து
ம். ம்.
மேம் கிச்சன் வந்தோனே எவ்வளவு பரபரப்பாயிட்டாங்க பாருங்க.
இது வந்து ஜூஸர்.
ஓகே.
காலைல எழுந்து என்ன என்ன சாப்பிடுவீங்கன்னு கேட்டிங்களா? காலைல எழுந்திரிச்சுன்னா நான் தேங்காய் பால் சாப்பிடுவேன்.
தேங்காய் பால்.
தேங்காய் பால் சும்மா ஒரு அரை டம்ளர் மிக்சியில் ஜூஸரில் அடித்து குடிச்சிருவேன். இது மிக்சி மசாலா அரைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், ஓவன்.
அந்த ஓவனை பார்த்தா கேட்டேன், நீங்கனாலே இந்த பேக்கிங் அந்த மாதிரிலாம் என்ன பண்ணுவீங்களா மேம்?
இல்லைடா, நம்ம இருக்கு ஓவன் மாதிரி அப்படி இல்லை, ஒரிஜினல் தான். ஆனால் யூஸ் பண்ணுறதில்ல, பேருக்கு இருக்கு. எப்போயாவது ரொம்ப ரேராக ஏதாவது சூடு பண்ணணும். அது ஏன்னா நம்ம இப்போ வச்சு மீதி இருந்து சூடு பண்ணி சாப்பிட்ற லெவல் இல்லை. அப்பப்போ சமைப்போம், அப்பப்போ காலி பண்ணிடுவோம், மீதி வச்சு சாப்பிட்றது இல்லை.
ஓகே ஓகே
அதனால் ஓவன் ஒரு சேஃப்டிக்கு அங்கே இருக்குது.
ஓகே மேம், நீங்க தேங்காய் பால் குடிப்பேன்னு சொன்னீங்கல்ல, அந்த தேங்காய் பால்ல உள்ள அட்வான்டேஜஸ் என்ன மார்னிங் நீங்க எந்திரிச்சு குடிக்கிறதுக்கு?
அதே காலைல எழுந்திரிச்சோன்னு நல்ல ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து நல்லா இது பண்ணி ஜூஸரில் போட்டு அந்த பாலை ஃபஸ்ட்டு வர்ற பால், ரெண்டாவது போடக்கூடாது. இந்த ஃபஸ்ட்டு வர்ற பாலில் ஒரு அரை டம்ளர் குடிச்சிட்டோம்னா நம்ம ஸ்கின் க்ளோ இருக்கும், குடலுக்கும் நல்லது, உடம்புல வயிற்றுக்குள்ளே இருக்கிற இதெல்லாம் நல்லது, மெட்டபாலிசம் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லது மொத்தத்தில் தேங்காய் பால்.
ஓகே.
உண்மை எதுவுமே சேர்க்கணும், நான் எதுவுமே சேர்க்க மாட்டேன்.
வெறும் தேங்காய் பால் எதுவுமே சேர்க்க வேண்டாமா அதுல?
நல்லது, வெறும் தேங்காய் பால் அப்படியே ஒரு டம்ளர் குடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா ரொம்ப லேட்டாக தான் சாப்பிட்ணும், உடனே சாப்பிடக்கூடாது, ரொம்ப வெயிட் போட்டுருவீங்க. நீங்கள் வேறு டயட்டில் இருக்கீங்க. அதனால் தேங்காய் பால் மட்டும் குடிச்சிட்டு வாங்களேன், செம்மையாக இருக்கும்.
சரி, ஓகே மேம், நான் ட்ரை பண்றேன். ஓகே, அடுத்தது மேம்.
அப்புறம் அதான் நான் ஃப்ரையர் இருக்குது, ஆனால் அதுவும் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறது.
ம் ம்
நீங்கள் வரீங்கன்னு சொல்லிட்டு நான் வேறு வெளில போனேன். பார்த்தீங்களா டிஷ்ஷை?
ஓ, முட்டைக்கொழம்பு,
முட்டை உடச்சி ஊற்றி, முட்டையை உடச்சி ஊற்றி குழம்பு வச்சுருக்கேன்.
முட்டை உடைச்சி ஊத்தி. ஓகே, கண்டிப்பா ஆஃப் கேம்ல சாப்பிட்டு ஆஃப் கேம்ல சாப்பிட்டுறேன் மேம்.
சாப்பிட்றீங்களா கொஞ்சம்? ஓகே. இது வந்து அவசர குழம்பு.
ம்.
நீங்கள் கேட்டிங்களா அவசரமாக ஏதாவது வைக்கணும் என்ன வைக்கிறான்னு, இது அவசர குழம்பு.
ஆமா. ம் ம்
சும்மா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம். ஆனால்
ஆ, வாசனை வருது மேம். ஓகே.
இது வந்து மசாலா அரைச்சி வைக்கிறது. மஞ்சள், சீரகம், சோம்பு, கசகசா, இஞ்சி கொஞ்சம், பூண்டு, 2 மிளகு, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்சியில் வர நல்லா மிளகா வத்தல் இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சோண்டு தேங்காய் சில்லு, ஒரு கொஞ்சம் 4-5 வெங்காயம் இதையும் போட்டு அரைச்சிட்டு அப்படியே வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு இந்த மசாலாவை கொட்டி நல்லா அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சிடணும்.
ம் ம் ஓகே, இதுதான் டிஷ்ஷு. ஓகே, ரெண்டு ரெண்டு டிஷ்ஷு கத்துருக்கோங்க நம்ம.
அவசர டிஷ் இது.
ஓகே, அவசர குழம்புன்னு கேட்டிங்கன்னா இதுதான். இப்போ ஒன்று புதுசா வருது இல்லை மேம், சோம்பேறி சிக்கன் குழம்பு பாத்தீங்களா?
அது என்ன அது
பார்க்கலையா? அந்த ரெசிபி நான் உங்களுக்கு ஆஃப் கேம்ல சொல்லி கொடுக்குறேன். ஓகே மேம். ஸோ வந்து கிச்சனில் நம்ம மோஸ்ட்லி எல்லாமே கவர் பண்ணிட்டோம். நீங்க வந்தோடனே அம்மா கிச்சன் நீ சொல்லவே இல்லையம்மா நீங்க, ஆனால் நிறைய எங்களுக்காக எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சிங்க. நம்ம அப்படியே அப்படியே இன்னும் வேற என்னென்னலாம் இருக்குன்னு போய் பார்த்துடலாமா மேம்?
ஓகே. அப்படியே இந்த கிச்சனுக்குள்ளேயே தான் எங்கள் சாமி இருக்கிறார், பார்க்குறீங்களா?
ஆ, கண்டிப்பா மேம், பார்த்துடலாம்.
வாங்க.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
MCR Pure Cotton Club, formals and casual shirts. August 2 முதல் நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.